வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே பன்னித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து மின்னுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது படைச்ச மன்னவனே பன்னிப்புளிய போல குணம் படைச்ச தென்னவனே thank அருமை நண்பர் அமரர் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் பூஷன் விருது கொடுத்து கௌரவித்திருக்காங்க ரொம்ப மகிழ்ச்சி அது மட்டும் இல்லாம இந்திய நாட்டின் பத்மா அவார்ட் டுவெண்ட்டி ஃபோர் புத்தகத்தில் அவருடைய வரலாற்றை பதிவிட்டிருக்காங்க இன்னும் பெருமை சேர்க்கிறது விஜயகாந்த் நம்ம கூட இல்லை என்னால வந்து எடுத்துக்கவே முடியல டக்குன்னு தோன்றி பல சாதனைகளை செஞ்சு அப்படியே மறைஞ்சிட்டாங்க இனிமே விஜயகாந்த் மாதிரி ஒருத்தரை வந்து பார்க்கவே முடியாது அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஸோ ஒரு முதல பிறந்த ஒரு மதுரை வீரன் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவர் நாமும் வாழ்க்கை and